சென்னைபெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ள எல்லையம்மன் கோவில் ஆடி மாத தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார். சென்னைபெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி எல்லையம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவானது ஆலயத்தில் அடடா வருடம் நடைபெறுவதோடு ஆலயத்தில் வருட வருடம் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அம்மனை தரிசிக்க வருகை தருகின்றனர். இந்த வருடம் அதேபோல் தீமிதி திருவிழாவானது நடைபெற்றது. இந்த விழாவில் 500க்கும் மேற்பட்ட குமாரமார்கள் விரதம் இருந்து காப்பு கட்டி தீக்குழி இறங்கி தங்கள் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றினர். இவ்விழாவில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.